பாகன் பகுதிகளில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் விழா. பேரறிஞர் அண்ணாவின் படத்திற்கு மாலையிட்டு மரியாதை. ஏராளமான திமுகவினர் ஒன்று கூடி உறுதிமொழி ஏற்பு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பாகனேரியில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுக பொதுக்குழு உறுப்பினர் பிடிஆர். முத்து தலைமையில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார்கள். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பொதுமக்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் ஒன்றிணைந்து தமிழகத்தை இனி தலைகுனிய விடமாட்டோம் என்ற தலைப்பில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பாகனேரி துணை செயலாளர் சி. சண்முகம், கிளை துணை செயலாளர் ஜானகிராமன், கிளை பொருளாளர் அண்ணாதுரை உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
சொல்லுங்க. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம். எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன், எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, வாழ்க.